சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அந்த காதல் என்பதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மறுபக்கம் என்ன? ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கா இல்லையா? அதுபோல அந்த காதல் என்பதற்கு ரெண்டு பக்கங்கள் இருக்கிறது. ஒன்று புனிதமானது, உயிரை விட மேலானது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஆனா இன்னொரு பக்கத்தை பார்ப்போம்னு சொன்னா அது பயங்கரமானதாக இருக்கும் என்பது நாம் எல்லோருமே அநேகமாக உணர்ந்திருப்போம். அந்த காதலின் பெயரால் நடைபெறுகிற கொடூரங்கள், சொல்லொன்னா துயரங்கள் ஏராளம் இருக்கிறது என்பதை நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. இன்று சர்வசாதாரணமாக உலகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எத்துணை ஆணவ கொலைகள்! ஒரு ஆணும் பெண்ணும் காதலித்து விட்டான், அதனால் அவனுடைய ஜாதி வேறு என்னுடைய ஜாதி வேறு என்று சொல்லி பெற்றோர்கள் அந்த சமூகத்தார் என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஆணவ கொலைகளை நடு தெருவிலேயே என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஓட ஓட விட்டு விரட்டி கொலை செய்கிற நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம். கௌரவ கொலைகள், என்னுடைய கௌரவம் பாதித்து விட்டது, என்னுடைய மகள் தான், நீ ஒரு தாழ்ந்த ஜாதியில என்ன பண்ணிட்ட, நீயே ஒருத்தனை காதலித்து விட்டாய், அதனால் என்னுடைய கௌரவம் போயிடுச்சு, உன்னை நான் கொல்லுகிறேன், என்னுடைய பிள்ளை தான் இருந்தாலும் கொலை செய்கிறேன். கௌரவ கொலைகள் காதலுடைய மறுபக்கமாக இருக்கிற அன்பிற்கினியவர்களே. இன்னும் காதலிலே தோற்று போனவர்கள் தற்கொலை செய்து கொள்ளுகிற நிலைகளை பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக இது மாதிரி மறுபக்கம் இருக்கே, அது மிக பயங்கரமானதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, காதல் என்ற பெயரினால் கற்பிழப்புகள், கற்பிழப்பு இருக்கு பார்த்தீங்களா? தன்னுடைய கற்பை ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கற்பை இழந்து போகிற நிலை. அவர்கள் ஹலாலாக திருமணம் செய்வதற்கு முன்னாலேயே, நான் சொல்லுவதெல்லாம் ஒரு மூமினான பெண்களுக்கும் ஆண்களுக்குமாக சொல்லுகிறேன், மற்றவர்களை பற்றி நான் சொல்லுவதை விட அவர்களுக்கும் சேர்த்து இந்த செய்திகள் இருந்தாலும் கூட ஒரு மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு இளைஞனுக்கும் ஒரு இளைஞிக்கும் நான் சொல்லுகிற செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, கற்பிழப்பு, திருமணத்திற்கு முன்னதாகவே தங்களது கற்பை இழந்து போகிற நிலையை அன்பிற்கினியவர்களே காதல் என்கிற மறுபக்கத்திலே பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அதே போன்று காதல் என்ற அடிப்படையிலே பாலின கொடுமைகள் நடைபெறுவதை பார்க்கிறோம். காதலிக்கிறதா சொல்லுவோம், என்ன செய்வான்னு சொன்னா கொஞ்ச நாளைக்கு காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கவா அங்கவான்னு சொல்லிட்டு நண்பர்களோடு கூப்பிட்டு போய் என்ன செய்வான்னு சொன்னா அந்த பெண்ணை நாசப்படுத்தி பாலின கொடுமைகளை செய்துவிட்டு கொலை செய்து விட்டு வருகிற காதலித்தவனே கொலை செய்து விட்டு வருகிற நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம். காதலின் மறுபக்கமாக இது இருக்கிறது என்பதை அன்பிற்கினியவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
எத்துணை ஏமாற்று மோசடிகள், காதல் என்ற பெயரால் ஏமாற்று மோசடிகள், பண மோசடி, நகை பறிப்பு, அன்பிற்கினியவர்களே சொத்துக்களை பறிப்பது, இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் சர்வசாதாரணமாக மோசடிகள் அரங்கேற்றப்படுகிறது. காதலின் மறுபக்கமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த காதலினால் குடும்ப உறவுகள் பாதிக்கப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். சமூகத்திலே பிரிவினைகள் ஏற்படுகிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிற செய்தியாக இருக்கிற அன்பிற்கினியவர்களே, ஆணும் பெண்ணும் இருபாலாரும் சந்திக்கின்ற பிரச்சனைகள் இவைகள் மட்டுமல்லாது இன்னும் ஏராளம் இருக்கிறது என்பதை இந்த சமூகம் அன்பிற்கினியவர்களே நாம் எல்லோருமே உணர்ந்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்துகிறோம். ஆக காதலுக்கு ரெண்டு பக்கங்கள் இருக்கிறது. ஒன்று புனிதமானது, உயிரை விட மேலானது என்று ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் அடுத்த பக்கத்திலே நாம் பார்க்கிற போது இது போன்ற மோசமான நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்னும் சொல்லுவான், காதல் ரொம்ப தூய்மையானதும்பா. காதல்னால் ஏற்படக்கூடிய அந்த நட்பு இருக்கே ரொம்ப தூய்மையானதுன்னு சொல்லி என்ன செய்வான்னு சொன்னா சொல்லக்கூடியவர்களை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நாம் வாழும் உலகம் தகாத செயல்களுக்கும் தகாத உறவு முறைகளுக்கும் நாகரிகம் என்று பெயர் சூட்டிக் கொண்டு இன்று அந்த காரியங்களை எல்லாம் அரங்கேற்றி கொண்டு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதற்கென ஒரு நாளை புனிதமாக ஆக்குகிறது என்று சொன்னால் அந்த நாள், அந்த செய்தி அது புனிதமாகி விடுமா? அந்த காரியம் அது புனிதமாகி விடுமா என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, அது தூய்மையும் ஆகாது, அது புனிதமும் ஆகாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நிர்பந்தத்திலே நிலையிலே இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை திருமணத்திற்கு முன்னால் ஒரு ஆணும் பெண்ணும் காதல் என்ற அடிப்படையிலே அவர்கள் நட்பை வெளிப்படுத்தி கொள்வது இருக்கிறதே, அது மார்க்கத்திலே அங்கீகரிக்கப்படாத ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். தன்னுடைய திருமறையில 6வது அத்தியாயத்தில 120வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வஸரு லாஹிரல் இஸ்மி வ பாத்தினா, வெளிப்படையான மறைவான பாவங்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அந்த காதல் என்னங்க செய்து? அந்த காதல் என்கிற அந்த ஒன்று பகிரங்கமாக சில நேரங்களிலே தவறுகளை செய்ய வைக்கிறது. மறைமுகமான தவறுகளையும் அதில் ஈடுபடுவதற்கு அந்த இரண்டு சாராரையும் அது தூண்டுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் அல்லாஹ் சொல்றான், பகிரங்கமோ அல்லது வெளிரங்கமோ, வெளிரங்கமாக இருந்தாலும் சரி, அது மறைவாக இருந்தாலும் சரி, உங்களை கொண்டு போய் பாவத்திலே அது விட்டு விடுகிறது. எனவே அதை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிற செய்தியை பார்க்கிறோம். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன யக்ஸிபூனல் இஸ்ம சயுஜுஸௌன பிமா கானு யக்தரிஃபூன். அந்த பாவங்களை பாவங்களை யார் அப்படி தேடிக்கொள்ளுகிறார்களோ, இவைகளை எல்லாம் மீறிவிட்டு என்னுடைய ஈர்ப்பு அவள் மீது ஏற்பட்டு விட்டது, அவன் மீது ஏற்பட்டு விட்டது என்ற அடிப்படையிலே பாவத்திலே யார் மூழ்கி போகிறார்களோ, அப்படி பாவங்களை தேடிக்கொள்கின்றவர்கள் தாங்கள் தேடிக்கொண்டிருந்த அந்த பாவ செயல்களுக்கு ஏற்ப அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி வல்ல ரஹமான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே 6வது அத்தியாயத்திலே 120வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக காதலின் மறுபக்கம் கடுமையானதாக இருப்பது மட்டுமல்ல, அது தூய்மை அற்றதாகவும் இருக்கிறது. இன்னொரு பக்கம் அது புனிதம் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் அது புனித தன்மையை கெடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதையும் நாம் இந்த நேரத்திலே சொல்லித் தெரிய வேண்டிய செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே.